சமீப காலமா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு துறை வந்து எல்லாருமே சினிமா துறை எல்லாம் பாவம் ரொம்ப நோடிட்டோம் ஐயோ பாவம் விட்டுட்டு போக ட்ரை பண்றீங்கன்னு நினைச்சேன் வேற கருப்பு வேற இருக்கு வெள்ளை கருப்பு அப்படின்ற மாதிரி சிகப்பு நீங்கதான் உங்க ஓயிட்டு உங்களுக்கு இருக்குல்ல சக்கப்பா தெரியுது சரி இப்ப ஈடி வந்து நிறைய சுத்திட்டு இருக்கு பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றாலும் இவ்வளவு அளவுக்கு நம்ம ஜெயிச்சோன்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு இத எப்படி பாக்குறீங்க எடுத்த உடனே என்ன சொன்னே சொன்னேன்

இந்த ஆமா பூந்த வீடும் அமீனா பூந்த வீடும் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல பாவம் இது என்ன பண்ணுச்சு எத்தனையோ அமீனாக்கள் வந்து தான் வீட்டில் குழந்தைய படிக்க வைக்கிறாங்க தோறாம ஒரு ஐம்பதாயிரம் அமீனா அமினாக்கள் இருப்பாங்க இல்லையா அவங்க அம்மாவை பார்த்துக்கிறாங்க பொண்டாட்டியை பார்த்துக்குறாங்க ஸோ ஜென்ரல் புத்தம் பொதுவாக ஒரு பழமொழியை வச்சுட்டு போயிடுறோமே அந்த ஆமையை கூப்பிட்டு ஃப்ரெண்டில் வச்சு இந்த படத்தை ஓட்டி காட்டணும் அந்த ஆம மேல உள்ள கலங்கத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன் அதனால தான் அந்த ஆமையை வச்சேன் ஆக்சுவலாக அந்த படத்துல

விஜய் சார் எஸ் சார் எஸ் சார் ரைட் ஃப்ரம் சலீம்லேருந்தே வந்து எங்கே இருக்கீங்க சார் சார் எம்பியா உங்களை எஸ் எஸ் ஓல்ட் ஃப்ரெண்ட் எஸ் சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் ரைட் ஃப்ரம் சலீம்லேருந்தே ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ஸ் உண்டு பட் அதுலேயே உங்களோட பாசிட்டிவ் ஃபீலிங்ஸ் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு வைப் குடுக்குறீங்க சரிங்க சார் இஸ் இட் எ வெரி கான்சியஸ் டிசிஷன் அது கல்லி ஆகுமா கேஷுவலாகவே அமைது சார் ஆக்சுவலாக சாதாரணமாகவே அமைது சசி சார்ட்ட வந்து பிச்சைக்காரன் கதை பொழுது அந்த பிச்சைக்காரன் எனக்கு வந்து அவ்வளவு பெரிய சூப்பர் ஹீரோவா தெரிஞ்சுது அந்த டைட்டிலும் சரி பேரும் சரி எனக்கு தானாவே எனக்கு அது மேல ஒரு ஈர்ப்பு உண்டாகுது எனக்கு நெகட்டிவா தோணல சார் அதை பார்க்கும்பொழுது அந்த மாமையை பார்க்கும்போது எனக்கு தோணலை படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் ஆ நீங்க தானே

அப்படியா சோ சரி சரி தான் போட்டுற போற அவர் அவங்க கூட எஸ் கேளுங்கப்பா ஓகே சார் பத்தி கேட்க வந்தீங்க இல்ல வந்து இந்த மாதிரியான படங்கள்ல கொடுக்க மாட்டாங்க பட் இந்த படத்துல தைரியமா சோ இதுக்கு மேல தாண்டி என்ன இருக்கும் எப்படி கொடூரமா கதற கதற அதெல்லாம் நீங்க வந்து அதுக்குதான் ஆக்சுவலாக மேக்கிங்காக தான் நீங்கள் படம் பார்ப்பீங்க இல்லையா ஒன்ல கதை கேட்டீங்கன்னா பிச்சைக்காரன் கதை கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்க ஈஸியாக ஒரு அம்மா அப்பா பிச்சை எடுத்தான்னு சொல்லி சொல்லுவாங்க அதையும் தாண்டி ஏன் படம் பார்க்க போறீங்கன்னா அதில் ஒரு ஸ்க்ரீன் பிளே எப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி எப்படி வந்து பெண்களை தொடர்ந்து கொலை பண்ணுறாரு அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த படத்தை பார்ப்பீங்க சார் இல்லை யாரும் தெரிஞ்சாலும் நீங்கள் பார்ப்பீங்க சார் எந்த ஈவினிங் எங்கள் கை கே கை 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 யார் ஆ எஸ் எஸ் தம்பி வாங்க வாங்க உங்களை மேலே தெரியலாமா அட்லீஸ்ட் சரி சார் எந்த வித ஹீரோ வந்து ஒரு கெட்டப்பை வந்து காட்டவே மாட்டாங்க சரிங்களா அது வந்து டேரக்டரும் சரி ப்ரொடியூசரும் சரி அது விரும்பவும் மாட்டாங்க நீங்க படத்தை தொடர்ச்சியாவே எந்த படத்துக்கு வந்தாலும் இந்த கெட்டப்போட கூட வரீங்க என்ன காரணம் இல்ல வந்து இந்த படத்தை ப்ரமோஷன் பண்றதுக்காக பண்றீங்களா இந்த படத்தை ப்ரமோட் பண்றதுக்காக தான் வந்தேன் பிளஸ் இன்னைக்கு ட்ரெயிலர் ரிலீஸ் ஆயிடுச்சு இப்போ இன்னும் ஒரு ஐ திங்க் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொண்டு ஆயிடுச்சு அப்படின்றதுனால எக்ஸ்போஸ் ஆயிடலாமே அப்படின்றதுக்காக தான் நிறைய அதான் நிறைய படத்துக்கு போறேன் இந்த படத்து இந்த படத்தோட பிரஸ் மீட் வந்து மார்க்கன் சம்பந்தமானதுன்னு மக்களுக்கு புரியும்றதுக்காக அதே கேட்டாப்பில வந்துட்டேன் சார் வணக்கம் எங்க இருக்கீங்க ஹீர் ரெண்டு கொஸ்டின் ஒன் டு யூ டைரக்டர் ஆர் ஒன் டு யூ அவர் தாஞ்சியன் சார் பேசும்போது வந்து யு சே தட் உங்களுடைய யூ ஆல்ரெடி ப்ரோக்கன் ஈவென் ப்ராஃபிட் டேபிள் ப்ராஃபிட் வந்துருச்சு எனதிங் மோர் வந்து கெட் பீ ஒன் இ ப்ராஃபிட் அப்படின்னா அது எவ்வளவு தூரத்துக்கு இதுன்றது தெரியல சூ தார் வில் செக் வித் யூ ஒன் டூ டூ யூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ராக் இட் கம்ஸ் ப்ரொடியூசிங் சிங்கிள் ஆஃப் ப்ராஃபிட் தமிழ் இண்டஸ்ட்ரியில் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஒரு வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட நானூறு படங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னா நைன்டி பர்சன்ட் ஒர்க் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இட் தட் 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 டூயிங் டூயிங் ரைட் ஃபிலிம்ஸ் ஆர் ராங் யூ கேன் ஹெல்ப் ஒன் ஒண்ணு இல்லை ஹீரோவாக நானே இருக்கிறதுனால ஹீரோ சம்பளம் கிடையாது ஃப்ரீ நானே மியூசிக் பண்ணுறதுனால மியூசிக் டிரெக்டர் சம்பளம் கிடையாது சில படங்களுக்கு எடிட் பண்ணுவேன் இன்ஹவுஸ் ப்ரொடக்ஷன்ல எல்லாம் வச்சிருக்கேன்றதுனால ஒரு படத்தை ஆரம்பிக்கும்போது டிஐடி வரைக்கும் என்கிட்டே இருக்கு ஆக்சுவலாக நீங்கள் ஷூட் பண்ணோம்னா நைட்டே வந்து ஃபுட்டேஜஸ் பார்த்துடலாம் ஒரு படத்தை ஷூட் பண்ணுறதுக்கு வந்து உதாரணத்துக்கு ஜனவரி ஒன்றாந்தேதி ஷூட்டிங் போனீங்கன்னா நான் எண்டு டேரக்டர்ஸ்ட்டை ஒரே ஒரு மட்டும் தான் வைப்பேன் எப்போ வேணும் எவ்வளோ நாள் வேணால் ஷூட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன் வழக்கமாக வந்து என்னன்னா ஒரு ஃபிஃப்டி டேஸில் முடிங்க ஃபிஃப்டி ஃபைவ் டேஸில் முடிங்கன்னு கேட்பாங்க இல்லையா நான் அதை பற்றி கேட்கவே மாட்டேன் நான் என்ன ஒரு கோரிக்கை வைப்பேன்னா ஜனவரி ஒன்னாந்தே ஷூட்டிங் போனீங்கன்னா அதிகபட்சம் ஏப்ரில் ரெண்டு படத்தை முடிச்சுருங்க இந்த ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் எவ்வளோ நாள் வேணால் நீங்கள் ஷூட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லிடுவேன் ப்ளஸ் வந்து டேரக்டர் கேட்குறது தான் ஃபைனல்ன்ற மாதிரி கிட்ட எல்லாமே ரிக்வெஸ்ட் பண்ணிடுவேன் ஏன்னா அவங்க அம்மா மாதிரி ஒரு படத்தோட அம்மா மாதிரி அங்கே போய் அவர் பிள்ளைக்கு பால் கொடுக்கும்போது இல்லை இவ்வளோ அவுன்ஸ் கொடுங்க குறைச்சிக்கோங்க கூட்டிக்கிங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது இல்லையா அவரை பெத்தவனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதான் நம்ம கதை நம்மளோட கடமை அப்படின்ற மாதிரி டேரக்டர் கருவா சுமந்தர் வராரு நம்ம ப்ரொடியூசர் நம்ம வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுப்பான்ற ஒரு நம்பிக்கையோடு வரும்போது அவங்க அந்த இடத்துல க்ளாஷ் பண்ணாமல் அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் உள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஸ்டாண்டிங்கு டைம் டேக்கிங் அதெல்லாம் ஆகாதுன்றதுனால ஒரு நாலு மாதம் ப்ரொடக்ஷன் அண்டு ஒரு ஒரு மூணு மாதம் அதிகபட்சம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்னா இப்போ வட்டிக்கு போகிற பணம்லாம் கொஞ்சம் சேவ் ஆகும் அப்புறம் வந்து இப்போ என்னோட சம்பளம் சொன்னேன் இல்லையா எனக்கு சம்பளம் இல்லை அப்படி சார் வந்து அதெல்லாம் சேர்த்து தான் ப்ராஃபிட் சொல்கிறாரு ஸோ எனக்கு சம்பளம் இல்லைன்றதுனால இந்த கம்பெனி லாஸ் பெருசாக பண்ணதில்லை ஸோ ஃபார் உங்களுடைய டைரக்டர் கிட்ட சார் இந்த படத்தினுடைய ஜானர் என்ன ஒரு பக்கம் வந்து வி வால் காட் தி இம்ப்ரெஷன் தட் இஸ் த்ரில்லர் அண்ட் இட்ஸ் சீரியல் கில்லர் ஹூஸ் கமிட்டிங் மர்டர்ஸ் அத வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறதா இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லராக தான் நாங்கள் பார்க்குறோம் இன்னொரு பக்கம் வந்து வி கெட் தி இம்ப்ரெஷன் தட் திஸ் இஸ் ஆல்சோ சூப்பர் நேச்சுரல் த்ரில்லர் எது கரெக்ட் ரெட்மே அதாவது இது ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் ஃபிலிம் வந்து இன்வெஸ்டிகேஷன் தான் மீதி சிக்ஸ்டி பர்சன்ட் ஒரு மிஸ்ட்ரி ஒரு அன்னோன் ஃபேன்டசி நான் சொன்னேன் இல்லைங்களா ஒரு ககன மார்க்கிறது ஒரு ஆஸ்டல் ட்ராவல்னு இங்கிலீஷில் சொல்லும் கரெக்டாக சொல்லுன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் மையப்படுத்தி எடுத்திருக்கோம் அதில் லாஸ்ட் ஷார்ட் ட்ரெய்லரில் இருக்கும் அவனுடைய ஆஸ்டல் பாடி ரிலீஸ் அது ஒரு ஒரு ஹின்ட் தான் ஸோ ஏன்னா எனக்கு சினிமா பிரம்மாண்டமாக பார்க்குறதுக்கு இந்த ஃபேண்டசி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜானர் ஸோ அதையும் இதையும் ஈக்குவலாக ஒரு கரெக்டாக டீல் பண்ண ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக வந்திருக்கு படம் சார் இங்கே ஆ எஸ் எஸ் கங்க்ராச்சுலேஷன் ரொம்ப நல்லா வந்திருக்கு தேங்க்யூ தேங்க்யூ உங்களுக்கு எந்த ஜானரில் நீங்கள் படம் எடுத்தாலும் அதில் ஒரு ஸ்பிரிச்சுவல் டச் வச்சுருக்கீங்க ஓகே ஓகேங்க அது எதுனால நான் நான் வந்து பேசிக்காக வந்து மதம் சாராத ஒரு ஆள் ஆக்சுவலாக பேரளவில் விஜய்னி ஜாதி மதம்லாம் இருக்கக்கூடாது உலகத்தில் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் நல்ல விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இருக்குது அப்படின்றது தான் என்னோட இது எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்குற சந்திக்கக்கூடிய ஒவ்வொருத்தருகிட்டேயும் உங்ககிட்ட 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 எல்லார்ட்டையுமே ஒரு எனர்ஜி இருக்குதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் தான் எல்லாத்தையும் எல்லாத்தோட நம்பிக்கையும் மதிப்பேன் எல்லாரையும் எல்லாரையும் வேல்யூ பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சில குணங்கள் இருக்குது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல விஷயங்கள் ரசிக்க தெரிஞ்சதுனால நல்ல கதையை கொடுத்தாரு ரசித்தேன் சசி சார் ஒரு கதையில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்பிரிச்சுவல் வேல்யூ இருந்துச்சு கடைசி ஒரு ரூபாயை முருகன் சாமிக்கு போடும்போது வந்து அம்மா பொழைச்சாங்க சலீமில் இருந்துச்சுன்ற மாதிரி எல்லாத்தையுமே நான் ஒன்றா பார்க்குறேன் தனித்தனியாக எதையும் பிரித்து பார்க்க தெரியல எனக்கு அப்படின்றதுனால அறியாமல் சில ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள் வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஏன் தெரில தானாக வந்து அம்மையை சார் விஜய ஆண்டனி சார் எஸ் சார் எஸ் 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 சார் வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ தேங்க் யூ ஹீரோ விஜய ஆண்டனியாக அடிக்கடி பார்க்க முடியுது மியூசிக் டைரக்டர் விஜயாண்டனே ரொம்ப மிஸ் பண்ணுறோம் நமக்கு மதகஜராஜா கூட அவ்வளோ ஒரு வைப்ஸாக இருந்தது இப்போ ஜிவிலாம் பார்த்திங்கன்னா ஃபோக்கஸ் படத்திலையும் பண்ணுறாரு மியூசிக்லேயும் பண்ணுறாரு உங்களுக்கு அது டிஃபிகல்ட்டியாக இருக்கா இல்லை டைம் இல்லையா இப்போ இப்போ கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் ஃபோக்கஸ் ஃபுல்லாக எடிட்டராக இருந்தேன் சில படங்களுக்கு நான் அப்புறம் நான் நிறைய ப்ரொடக்ஷன் இருந்துச்சு அப்படின்றதுனால கொஞ்சம் பண்ணலை இப்போது இதுக்கப்புறம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடிச்சோன்னா அடுத்தது சக்தி திருமுகன் ரிலீஸ் ஆகுது வெகு விரைவில் அதை பற்றின டேட்லாம் அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து இப்போ நான் லாயர் படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்ணுறேன் பெப்பின் படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்ணுறேன் அடுத்தது கணேஷ் சந்திரா படத்துக்கு மியூசிக் பண்ணுறேன் வரக்கூடிய எல்லா டேரக்டர்ஸ்க்கும் ஃபியூச்சரில் கண்டிப்பாக நான் மியூசிக் பண்ணுறேன் இது மட்டும் இல்லாமல் அதர் ஹீரோஸ்க்கும் நான் மியூசிக் பண்ணுறேன் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நான் போட்ட காசுலாம் வந்து ஆகிட்டேன்னு ஆயிடுச்சுன்னா அதர் ஹீரோஸ் வச்சு நான் ப்ரொடக்ஷன் கூட பண்ணலான் இருக்கேன் இது வரைக்கும் நான் பண்ண படங்கள் எல்லாமே என்னோடய படங்கள் மட்டும்தான் பண்ணியிருக்கிறேன் ஸோ எனக்குன்னு சில மீட்டர் இருக்குது இந்த மாதிரி தான் இருக்கணும் இப்படி தான் இமேஜ் இருக்கின்றனால என்னோடய க நிறைய பேர் என்னால் என்கரேஜ் பண்ண முடியறதில்லை அதை ஹீரோஸை வச்சு பண்ணலாம் அப்படின்ற முடிவு நான் இப்போ எடுத்துக்கிறேன் ஸோ இந்த இந்த இயர் வந்து அதுக்கான என்னோடய ஃபினான்ஷியல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக நிறைய ஹீரோஸ் கூட நான் ஒர்க் பண்ணலாம் மியூசிக் டிரெக்டராகவும் சரி ப்ரொடியூசராகவும் சரி கண்டிப்பாக பண்ண போகிறோம் சார் எஸ் சார் எஸ் எஸ் சார் உங்கள் படம் டைட்டில் நிறைய டைட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சதுக்கு பிறகு ஆப்போசிட்லேருந்து அதே டைட்டில் கேட்குறாங்க சரி ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பராசக்தி சரி ஸோ எஸ்கே நீங்கள் தான் ஃபஸ்ட் அந்த டைட்டில் வச்சிங்க அதே போல் இந்த படத்துக்கும் ஒரு டைட்டில் வச்சுருந்தேன் ஏன் உங்கள் படம் டைட்டில் மட்டும் பிரச்சனைக்குள்ளே ஆகுது அது ஒரு டைம் மட்டும் தான் நடந்திருக்கு ஆக்சுவலா பராசக்தியில் மட்டும் நடந்துச்சு அது வந்து அவங்க தெரியாம ஒரு நடந்த ஒரு விஷயம் தான் அவங்களுக்கும் தெரியாது இந்த டைட்டில் என்கிட்ட இருக்குன்னு தெரியாம அவங்க என்ன பண்ணிட்டாங்க இன்னொரு ரெண்டு மூணு ரிஜிஸ்ட்ரேஷன் யூனியன் இருக்கு அங்கே எதேச்சியாக ஒரு நடந்த விஷயம் கடைசியில் அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க பெருசாகிடுச்சி மக்கள் மனசில் போய் சேர்ந்துருச்சுன்றதுனால அது நானே வந்து ஃப்ரெண்ட்லியான அடிப்படையில் ஏன்னா ஒரு பிடிசோட வழியும் அவங்களோட ப்ரெஷரும் எனக்கு புரியுதுன்றதுனால நானே அன்பாக விட்டு கொடுத்தேன் ஆக்சுவலாக தெரியாமல் எப்போயாவது ஒரு தடவை கிளாஷ் நடக்கும் இப்போ ரோட்டில் போய்ட்டு இருக்கும்போது யாருமே ஆக்சிடென்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு போகிறதில்லை திடீர்னு முடிப்போம் இல்லையா அவங்களுக்கும் தெரியாது நமக்கு தெரியாதுன்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக எங்கேயாவது ஒரு பிரச்சனைன்ற மாதிரி இருக்கும் அதில் ஒன்று நான் மாட்டினேன் பட் அது வந்து யாரும் அது காரணம் இல்லை

வட்டிதான் சார் சார் தலோ தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து ஃபியூச்சர் நேக்ஸர் வந்து மேக்ஸிமம் வந்து படம் வந்து இடுபடாது சரிங்களா ஆனா நீங்க எடுக்கிற படம் எல்லாமே டைட்ல பாத்தீங்கன்னா சி பிச்சைக்காரன் கொலைக்காரன் ஸோ இந்த படத்தை அந்த அது மாதிரி அடச்சின் ஒர்க்கெல்லாம் யோசிக்கிறீங்களோ இது இந்த மாதிரிலாம் சரியான சரியான எனக்கு வந்து நெகட்டிவ்னு ஒன்னு லைஃப்ல இல்லவே இல்லை பிச்சக்காரன்லையும் நெகட்டிவ் இல்ல பேயில நெகட்டிவ் கிடையாது சைத்தானில் கிடையாது இதுலயுமே கிடையாது அப்படின்றதுனால என்னால முடிஞ்ச இந்த கான்பிடன்ஸ் கொடுத்தேன் பாருங்க இந்த படம் பிச்சைக்காரன் டைட்டில் வச்சாங்க நான் ஓடிச்சில்ல அப்படின்னு நாலு பேர் வந்து பகுத்தறிவு கொஞ்சம் யோசிப்பாங்களோ அதனால கொஞ்சம் சமுதாயம் கொஞ்சம் மாறுமோ அப்படின்றது எதுக்காட்ட எதுக்காட்டாக நான் தான் இருக்கணும் இல்லையா வெறுமனே போதிச்சுட்டு போயிடலாம் அதை செய்ய முடியாதுல்ல அதுக்காக அந்த அம்மையை கொண்டு வந்து வச்சிருக்காங்க பெண்கள் படைசூழ இப்ப வந்து இருக்கீங்க வேலை வந்து இருக்கீங்க மேடம் என்ன சொல்றாங்க மேடம் எப்படி மறுபடியும் போகிறதுன்னு கேட்டேன்ல மேலோடன் பண்ணுறதுக்கு கற்றுக்கிட்டேன் இந்த நிகழ்ச்சியில் போய்ட்டு நான் வந்து கூல் டவுன் பண்ணி இது என்னோட பேர் கிடையாது நான் வந்து ஒரு சிக்கதையை சொல்லிடுவேன் சாரி படம் பார்த்து தெரிஞ்சிக்கலாம் அஜய் யூ தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச் அண்ட் ரொம்ப கொடூரமான வில்லனா படத்தில் அவரோட கேரக்டர் பட் இன் எனி கேஸ்

நீங்கள் எந்த நேரத்தில் நீங்கள் காலகட்டத்தில் நாலு மணிக்கு ஃபோன் பண்ணி பேசினாலும் அந்த வேலையை பற்றிட்டான்னு வழக்கமாக ரொம்ப படித்தா அந்த அப்படியே ஏறி எடிட்டர் நீங்கள் தூங்கத்தில் கூடும்போது அந்த பாடம் சொல்லி சொல்லிடுவாங்க ஸோ அந்த மாதிரி எந்த நேரத்தில் நீங்கள் என்ன கூப்பிட்டு பேசினாலும் ஹிஸ் ஃபுல் மோட்டிவ் இஸ் ஒர்க் கேன் அந்த மாதிரி டெடிகேஷன் வந்து நான் எதுரைக்கும் வெளியே பார்த்துட்ல ஐ மீன் அஃப்கோர்ஸ் லியோ ஜான் சார் பட் பர்சனலாக எந்த அளவுக்கு நான் பார்க்குறது வந்து திஸ் ஒன் திங் ஐ அராயிரம் அருமையாயிரம் எல்லாட்டு வெளியில ரொம்ப பார்த்தா அமைதியா இருக்கிறவர் பிஃபோர் கேமரா போனான்னா வேற மாதிரி மாறிடுறாரு ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க இதேதான் பின்னாடியும் ஆக்சுவலா அதாவது வே வேலைன்னு வந்துவிட்டா வேலை பர்சனலாக வந்துவிட்டா பர்ஸ்னல் அண்ட் அதான் சொன்ன டெடிகேஷன் அந்த மொமெண்ட்க்கான டெடிகேஷன் இலிவ்ஸ் இன் த ப்ரெசென்ட் அந்த மொமெண்ட்ல என்ன தேவை விடுதோ அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு பத்து விஷயங்கள் இங்கே வந்து அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஹீ ஹார்ட் டிஃப்ரெண்ட் இன்னும் செட் ஆஃப் திங்ஸ் டு அட்ரஸ் அண்ட் வெவ்வேறு நேரத்தில் அது மாறும் ஸோ அந்த நேரத்துக்கு ப்ரெசென்ட் தனி அட்ரஸ் இஸ் திங்ஸ் மேம் ஸோ தட் ஓகேடா நீங்கள் கூடிய சீக்கிரமே காக்கி ட்ரெஸ் போட்டிங்க அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லா ஹீரோயினுக்கு வந்து போலீஸ் கேரக்டர் கிடைக்காது உங்களுக்கு கூடிய இரவிலே கிடச்சிருக்கு அந்த காக்கி ட்ரெஸ் போடும்போது எப்படி இருந்தது நடிக்கிறதுக்கு கொஞ்சம் இருக்கமாக நடிச்சிருக்கீங்க அது எப்படி இருந்தது அதான் சார் எனக்கு படம் வந்து தான் நீங்கள் தான் சொல்லணும் பார்த்து ஏன்னா நானே இப்போ தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறதுனால இது அதான் நான் சொன்ன மாதிரி இப்போ வரைக்குமே ரொம்ப சைலண்ட்டாக கிராமத்து பொண்ணா தான் முக்காவாசி படத்தில் நடிச்சிருக்கேன் ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு படம் நான் வந்து வெளியில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது ஸோ ஹோப்ஃபுல்லி அந்த ஜஸ்டிஸ் நான் கொடுத்துருப்பேன் நம்புகிறேன் வெளியில் பார்த்துட்டு இனிமேல் தான் தெரியும் நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றதுல பார்க்கலாம் சார் தேங்க் யூ சார் டேரக்டர் சார் லியோ சார் ஒரு கொஸ்டின் மணி நான் முடிச்சிடுறேன் எஸ் சார் லியோ சார் சார் படத்துக்கு எடிட்டர்ஸ் தான் ஒரு படத்தை நிப்பாட்டுறது இந்த இந்த ட்ரெய்லர் கிரிப்பிங்கா இருந்தது இவ்வளவு படத்தை எடிட் பண்ணதுனால உங்களுக்கு ஒரு அந்த இது இருக்கும் இந்த உங்களுக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது எடிட்டர் இருந்ததுனால ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்ததா டேரக்டராக நிச்சயமாக ஏன்னா எனக்கு எடிட்டிங் தான் நான் டைரக்ஷன் எடுத்தேன்னு கூட நான் சொல்லுவேன் ஏன்னா எடிட்டிங் தான் ஸ்டோரி டெல்லிங் ஒரு கதையை எழுத ஆரம்பிக்கிற இடத்துல தான் எடிட்டிங் ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் அதை முடிக்கும்பொழுது படம் எடுக்கிறோம் அதுக்கப்புறம் திருப்பி எடிட் பண்ணும்போது அதை ரீரைட்டிங் தான் சொல்லுவோம் ஏன்னா எழுதுனது எடுத்தது நம்ம நினச்ச மாதிரி வர வேண்டிய இடம் வந்து எடிட்டிங் தான் அதை கொண்டு வர மேக்ஸிமம் ஒர்க் அங்கே தான் நடக்கும் ஸோ அந்த எடிட்டிங் தான் ஸ்டோரி டெல்லிங் முக்கியமான ஒரு தேவை ஸோ அது அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்காக தான் நான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணணுன்னு கூட மெனைக்கிட்டு இந்த ஸ்க்ரீன் ப்ளே இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கோம் நிச்சயமாக அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் பிளே ஸ்க்ரீன் ப்ளேவும் எடிட்டிங்கும் ஒரு பிரதர்ஸ் பிரதர்ஸ் மாதிரி தான் ரெண்டும் ஒன்று தான் சார் சார் எஸ் சார் எஸ் சார் இது உங்கள் குடும்ப படம் சரிங்க சார் சரியாக வரல அப்புறம் வந்து நீங்கள் இப்போ தம்பியை வந்து நீங்கள் தான் ரெக்கமெண்ட் பண்ணிங்களா ஆமாம் சார் எப்படி சாப்பிட்டா எப்படி ரொம்ப டெடிக்கேஷன் பார்த்தேன் பிச்சைக்காரன்ல அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்ணாப்பில திடீர்னு சடனா பிச்சைக்காரன் டைரக்ட் பண்ணலான்னு முடிவு பண்ண பிச்சைக்காரன் டூ அப்ப எனக்கு சுத்தி ஆள் கிடைக்கல அப்போ தான் வந்து காலேஜ் முடிச்சிருந்தாப்பில் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டேன் அப்போ நான் பார்த்த டெடிக்கேஷன் அவரோட இன்வால்வென்ட் எல்லாம் பார்த்துட்டு ஆர்வம் இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சுவலாக சில ரீல்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாப்பில் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு நாட்டுன்னு சொல்லி தோணுச்சு அதனால் நிறைய டேரக்டர்ஸை பண்ணுற மாதிரி இவங்களையும் பண்ணி விடலான்னு நினைச்சு இல்லை நடிக்கிறது நடிக்கிறது தான் நிறைய டேரக்டர்ஸ் அறிமுகப்படுத்துற மாதிரி என் படத்திலேயே நிறைய பேர் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக ஐ திங்க் இந்தியா பாகிஸ்தானில் மணிகண்டன் கூட நான் வந்து செகண்ட் ஹீரோவாக போட்டிருந்தேன் ஆக்சுவலாக அது மாதிரி எனக்கு பார்க்கும்போது ஃபியூச்சரில் தான் சொன்னேன் இல்லையா நிறைய புது டேரக்டர்ஸ்

அவனோட படங்கள் எல்லாமே சூதுக்கவும் உண்டாசு பற்றி தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா காதலும் கடந்து போகும் எல்லாமே என்னோடய ஃபேவரட் ஃபேவரட் ஃபிலிம்ஸ் அண்ட் இட்ஸ் த பெஸ்ட் ஃபிலிம் வி ஹாவ் இன் தமிழ் ஸோ ஐ வாஸ் வெரி எக்ஸைட்டட் அவர் கூட இந்த படம் பண்ணுறதுக்கு அண்ட் இஸ் அ வெரி டெடிகேட்டட் டைரக்டர் டூ அண்ட் யூ வில் ஷைன் இஸ் த பெஸ்ட் டேரக்டர் டூ இன் தமிழ் விஜய் சார் ஒரு நிமிஷம் ஒரு சாரிங்க இவங்களை பற்றி நான் மேடையில் பேசுகிறதை தவறிவிட்டேன் ரெண்டு விஷயம் மட்டும் அவங்கள பற்றி சொல்லிடுறேன் ஏன் இவங்களை கேஷ் பண்ணோன்னு அஜய்க்கு ஒரு லவ் பேராக இவங்க முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க அவங்கள சாய்ஸ் எடுத்த ரெண்டு ரீசன் ஒன்று வந்து ஸ்க்ரீன் ப்ரஸன்ஸ் பயங்கரமாக இருக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெண்டாவது தமிழ் அருமையான தமிழ் பேசுவாங்க இது ரெண்டு விஷயம் தான் தமிழ் தெரிந்த ஹீரோயின்கள் ரொம்ப கம்மி எங்கள் படத்தில் நாலு ஹீரோயினுமே தமிழ் நல்லா தெரியும் சோ அதனால தான் அவங்க இந்த படத்துல எல்லாருமே நடிச்சிருக்கணும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டுல இவங்க பேசி முடிக்கல ஒரு நிமிஷம். சோ थैंक यू லியோ சார் அண்ட் தேங்க்ஸ் டு द ப்ரொடக்ஷன் கம்பெனி சச் அ பேஷனேட் フィルム ப்ரொடக்ஷன் கம்பெனி நீங்க எல்லா படமும் பாத்தீங்கன்னா ரொம்ப சூசியா அண்ட் ரொம்ப கண்டென்ட் ஓரியண்டடா பண்றாங்க. அண்ட் சரோடு ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி இட்ஸ் அ வெரி ஹம்பிள் மேன் டு ஒர்க் வித் அண்ட் இந்த படத்தில் எனக்கு நிறைய நல்ல எக்ஸ்பீரியன்ஸஸ் இருக்குது நான் இந்த படத்தில் அஜய்க்கு பேராக பண்ணியிருக்கேன் அஜய் இந்த படத்தில் நிறைய எஃபோர்ட்ஸ் போட்டிருக்காரு நிறைய ட்ரைன் பண்ணியிருக்காரு ஸோ ஜூன் டுவெண்ட்டி செவன்த் இந்த படம் தேட்டருக்கு வருது யூ ஆல் லவ் த ஃபிலிம் ஸோ ப்ளீஸ் வாட்ச் இட் இன் தியேட்டர் தேங்க்யூ ஸோ மச் நன்றி சரி

நீங்க தான் அவங்க ஒயிட் உங்களுக்கு இருக்குல்ல சகப்பா தெரியுது உங்களுக்கு ஓ சரி சரி இப்ப ஈடி வந்து நிறைய சுத்திட்டு இருக்கு சரி பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றாலும் இவ்வளவு அளவுக்கு நம்ம ஜெயிச்சோம்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு இதை எப்படி பாக்குறீங்க ஏன்னா கட்டிட்டே இருக்கான் அதை சொல்லிட்டேன் எடுத்த உடனே என்ன சொன்னேன் அதான சொன்னேன்